6 மணிக்கு சும்மா சும்மா, 7 மணிக்கு சும்மா சும்மா, 8 மணிக்கு சும்மா சும்மா, 9 மணிக்கு அவர் நானும் சும்மா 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 சும்மா.
ஏமா ஏன் போம்மா.
ஏ மாமா, ஏ எங்க பாரு, அவர் கண்டுக்க மாட்டாரு.
ஏ உன் புருஷனை சொல்லி கொடுத்துருவேன். ஏன்னா எங்க பாருங்க,
ஏ நான் தான், நான் தான், நான் தான் புருஷன், நான் தான்,
நான் தான் நான் தான்.
நான் தான், நீங்க தான். பேசாம உட்காருங்க, கையில கழட்டி போட்டு உட்காருங்க, வரேன்.
இங்க பாரும்மா, சும்மா சும்மா போகாதம்மா.
ஆ ஏ எங்க பாரு, தப்பா நினைக்காத. எங்க வீட்டு விசேஷத்துக்கு அவர் சும்மா வந்து போடுவாரு.
5 மணிக்கு போனாலும் சும்மா தான், 6
சும்மாதான். 2 மணிக்கு போனாலும் சும்மாதான், 1 மணிக்கு போனாலும் சும்மாதான். இங்க பாரு, போதும் வரும் தம்பி பரியாம.
சும்மாவே கருப்பு சுண்ணி, கருப்பு சிம்மி சிம்மி ஏம்மா.
ஏ கருப்பு சிம்மி. ஆமா, மைக் செட்டு சும்மா போடுவாரு.
ஆமா
அவர் வீட்டு விஷயத்துக்கு நாங்க அக்கா தங்கச்சி 3 பேர் சும்மா போய் ஆட்டிட்டு வருவோம்.
ஆடுவீங்க, அவர் உங்களை போடுவாரு, மைக் செட்டு போடுவாரு.
ஆமா, அவர் எங்களை போட நாங்க அவருக்கு போட, அவர் எங்களை போட நாங்க அவருக்கு போட.
அடுத்தபடி யாரு போடணும்?
யாருக்கு போடணும்?
அடுத்தபடியாக கரகாட்ட அமைப்பாளர் திருமணத்தை சேர்ந்த பாண்டியம்மா மகள் பரமேஸ்வரி கரகாட்டம்.
ஆ யார் யார் யார்? ஆமா, சரி, எப்படி பாடணும்?
தும்.
ஆ பாட்டு பாடுறீங்களா? கொஞ்ச நேரம் கழிச்சு பாடுவோம். ஆ எப்படி பாடணும்?
ஆமா, அந்த பிள்ளைக்கு எப்படி போடணும்? எங்க முதலாளி தங்க முதலாளி, பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி. எங்க முதலாளி தங்க முதலாளி, பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி. எங்களுக்கெல்லாம் வெறும் சொத்து சுகம்தான், தந்தது எல்லாம் இந்த அன்பு உள்ளந்தான். எங்க முதலாளி தங்க முதலாளி, பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி. எங்க முதலாளி தங்க முதலாளி, பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி. சரி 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 சரி. சப்பள சரப்பளா.
என்ன அந்த புள்ள வச்சுட்டு வந்த கண்ணு மூடி இந்த தவுல்ல ஒட்டியிருக்கேன் என்ன?
ஏமா ஏ இங்க பாருமா, உனக்கு தெரியாது என்னய்யா?
ஆ ஆ சரி சரி, என்ன அந்த பையன் தவுளுக்கு கண்ணு மூடி வச்சுட்டு வந்திருக்கியா?
கந்திஷ்டி, கந்திஷ்டிக்கு கண்ணு மூடி ஒட்டி இருக்கு பையன்.
கண்டுபிடிச்சி. சரி ஐயா.
ஆமா ஏம்மா பரவாயில்ல.
ஆ ஆ யாருக்கு போகணும்?
ஏம்மா அந்த யாரு படணும்? ஆடல் அழகி, அப்படியே சுந்தரி, நாட்டிய பேரொளி, நடன சிங்காரி, என்ன பார்த்த சிட்டு, லாலாகட லட்டு, இது வரைக்கும் யாரு கைப்படா?
அழகி, சுந்தரி, பேரொளி, சிங்காரி, சிட்டு, லட்டு, உருண்டை உருண்டை. ஆமா சிட்டு.
என் சீனா சிட்டு, என் சின்ன பிள்ளை.
இப்படி அடிச்சுட்டே இருக்கே, உன் தேங்காய் பால் என்னத்துக்கு ஆகும்?
தேங்காவும் பழமும் உடஞ்சிட்டுனா பிறகு குழம்பு வச்சு தின்னு.
பிறகு உன் தம்பிக்கு கொடு.
வாம்மா.
ஆ நீங்க ரெண்டு பேரும் தேங்காய் எனக்கு கொடு, தேங்காய் உனக்கு கொடு, நீ சண்டை போடுறீங்க.
ஏய் ஏ
ஆ சொல்லுவோம்.
ஏமா
வீடியோ
ஆ
போ.
எடுத்துருக்கேன்.
அந்த பாரு, எங்க பாரு, இந்த சான்ஸ் கிடைக்குமா?
அங்க பாரு என்ன செய்யுதுன்னு பாரு புள்ள.
இந்த சான்ஸ் கிடைக்குமா? போ, எய்த்தல உட்காருறா. போய் எய்த்தல போய் உட்காரு.
எய்தாப்ப உட்காரு போ.
போயிட்டு வாங்க.
அந்த பிள்ளைக்கு எப்படி போடணும்?
உட்கார்ந்தா காலை வெட்டுவேன்.
அந்த பிள்ளைக்கு எப்படி போடணும்?
ஆ.
அந்த பிள்ளை பேர் என்ன பேரு?
அந்த பிள்ளை பேரு குமாரி, ராஜகுமாரி.
வரல, போயிட்டு வாங்க.
ராஜகுமாரி.
ராஜகுமாரி.
போட்டா அவளா போடணும்.
இல்லைன்னா இவனை போடு, இல்லைன்னா அவனை போடு.
உன் கொட்டி அறுத்துருந்த பாரு. போட்டா அவளா போடணும்.
சரி.
ஏன்னா அவன் தங்கச்சியை போடணும்.
அவ தங்கச்சியை போட போறியா?
அவன் தங்கச்சியை பார்த்திருக்கியா?
நான் நீ பாத்திருக்கியா?
அம்மா நல்லா கிராப் வெட்டிங் வெட்டி, நல்லா முடி வெட்டி, ஷேவிங் பண்ணி நீட்டா இருக்காமா தங்கச்சி.
அழகா இருப்பாளா?
அழகா இருக்கா பாத்துக்கோ.
அவளே மாதிரி இருப்பாளா?
ஆமாம்மா.
சரி சரி.
நல்லா பொட்டு வச்சு பூ வச்சு அம்மா ஜடமாட்டிலாம் மாட்டி சூப்பரா இருக்கு பாத்துக்க அந்த பிள்ளை.
ஆ.
ஆமா. அந்த பிள்ளை எப்படி?
நீ எப்ப பார்த்த?
அந்த பிள்ளைய பார்த்தேன்.
பாத்து எப்ப பார்த்த?
அது ஓட சொல்ல முடியுமா?
அந்த பிள்ளை வேலைக்கு வந்து 2 நாள் ஆகுது, நீ எப்படா பார்த்த?
பார்த்தம்மா. அந்த பிள்ளை நல்லா அசந்து தூங்கி இருந்தா. அப்பதான் தங்கச்சி வெளியே வந்தா.
அப்ப வந்தாளா?
ஆமா.
சரி.
அது மட்டும் உள்ள வச்சு பூட்டி வச்சிருந்துச்சு இந்த பிள்ளை.
ஏய், அவன் உன் தங்கச்சியை பார்த்தா அவன் தம்பியை நம்ம பார்த்துருக்க மாட்டோமா? ஆ, சேர்ந்து பார்த்தோம் நாங்க.
நாளா கழிச்சு பாரு, நாளா கழிச்சு நல்லா அசந்து தூங்குவோம்ல, அப்பதான் என் தம்பி வெளியே வருவான். அப்ப பாருண்ண.
சரி.
ஏம்மா ஏய்,
ஆ, கரைச்ச தாங்க முடியல, பேசாம இருக்க, நான் வாரேன்னு சொல்லிட்டேன். ஆ.
உனக்கு குருணா மருந்தை கொடுத்து கொன்றுவாங்க இரு.
குருணா மருந்து கொடுத்து கொண்டு போறேன்.
பாரு. ஏம்மா அந்த பிள்ளை எப்படி போடணும்?
ஆ. எப்படி பாடணும்?
டைட்டானிக்.